இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi colours kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் காவு வாங்க காத்திருக்கும் பேனர்களை உடனடியாக அகற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். பிரெஞ்சு கலாச்சாரத்தின் ஜன்னல் என்று வர்ணிக்கப்படும் புதுச்சேரிக்கு வெளிநாடுகள், வெளி மாநிலங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். இவர்களை கவரும் வகையில் வணிக நிறுவனங்கள் தங்களது தயாரிப்புகளை விளம்பரப்படுத்துவதில் போட்டி போட்டுக்கொண்டு டிஜிட்டல் பேனர்களை வைக்கின்றனர். அனுமதியின்றி பேனர்கள் வைக்க அரசு தடை விதித்துள்ள போதிலும் அதனை மீறி தொடர்கதையாக பேனர்கள் வைக்கின்றன. மேலும் அரசியல் தலைவர்களின் பிறந்தநாள், தலைவர்கள் வருகை, பொதுக்கூட்டம், திரைப்படம் வெளியீடு, திருமணம், காதுகுத்து, மஞ்சள் நீராட்டு, பிறந்தநாள், துக்க நிகழ்ச்சி இப்படி எதுவானாலும் பேனர் கலாச்சாரம் தலைவிரித்து ஆடுகின்றது. மேலும் கடந்த ஆண்டு ராஜீவ்காந்தி சதுக்கத்தில் வைக்கப்பட்டிருந்த பேனர் டிரைவரின் பார்வையை மறைத்ததால் லாரி மோதி அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் நடராஜன் உயிரிழந்தார். இதேபோல் வழுதாவூர் சாலையில் பேனர் சரிந்து விழுந்து 3 பேர் பலியானார்கள். இப்படி பேனர்களால் விபத்து தொடர்கதியாகி வருகின்றது. மேலும் புதுச்சேரி நகரில் பல்வேறு கட்டிடங்களின் மேல் இரும்பு கம்பிகள் நடப்பட்டு வைக்கப்பட்டுள்ள விளம்பர பதாகைகள் பலத்த மழை, சூறைக்காற்று வீசும் பொழுது சரிந்து விழுவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளதாகவும், அனுமதி பெற்று வைத்திருந்தாலும் பேனர்களின் தன்மை குறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் அவ்வப்பொழுது ஆய்வு நடத்த வேண்டும் என்றும், அப்பொழுதுதான் அதன் உறுதித்தன்மை குறித்து தெரியவரும் எனவும், எனவே பேனர்கள் வைப்பதில் அனுமதி அளித்து வரும் உள்ளாட்சித்துறை புதுச்சேரி நகரப் பகுதியில் உள்ள பேனர்களை ஆய்வு செய்ய வேண்டும் என்றும், அந்த வகையில் அனுமதியின்றியும் பாதுகாப்பற்ற நிலையில் எந்த நேரத்திலும் காவு வாங்க காத்திருக்கும் பேனர்களை அதிரடியாக அப்புறப்படுத்த அதிகாரிகள் அதிரடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.